தலை குப்புறமாக விழுந்ததுனால மூக்குல எல்லாம் தண்ணி போயிடுச்சு. பக்கத்தில் உடனே எடுத்துட்டாங்க. பின்னாடி இந்த குழந்தைங்க யாரும் என்கிட்ட வரல. அவங்கெல்லாம் அப்படி படிக்கட்டில் இருந்தவங்க அப்படியே ஓடி போயிட்டாங்க எல்லாரும். எங்கள் பாட்டி நல்லா கொடுத்தாங்க. ஒன்றால் ஷூட்டிங்கே கெட்டு போச்சு. நான் நினச்சேன் நான் இன்னும் கொஞ்சம் காலை வச்சு இறங்கினா இன்னும் நல்லா இருக்குமே ஷார்ட்டுன்னு நானாக நினச்சேன். ஆமாம் நீ பெரிய இவோ உனக்கு எல்லாம் தெரியுமா. சிவாஜி அண்ணன் தான் அந்த டைலாக்கை சுருக்கி அழகாக சொல்லி கொடுத்தது அவர். சொர்க்கவாசல் படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் சிஆர் சுப்பராமன் தான் அதுக்கு. ஸோ சொர்க்கவாசல் போது அங்கே தான் கம்போசிங் நடக்கும் சென்ட்ரல் ஸ்டுடியோவில். எம்எஸ் விஸ்வநாதனும் அங்கே கூட இருப்பார். அப்போ வந்து சிஆர் சுப்பராமன் வந்து என்னுடைய இதை பார்த்துட்டு அவருடைய சொந்த படத்தம் அது தேவதாஸ் வந்து அவரும் இன்னொரு தெலுங்கு ப்ரொடியூசரும் சேர்ந்து பார்ட்னராக பண்ணுது. அப்போ வந்து தெலுங்கு தமிழ் ரெண்டும் சைமல் டென்னிஸ்ன்னு பேர், ஒன்றா தான் எடுப்பாங்க. ஏன்னா ஹீரோ ஹீரோயின் வந்து நாகேஸ்வரராவ் தான், சாவித்திரி அம்மா தான். ஸோ அதனால் வந்து அந்த பேபி ஆர்டிஸ்ட்டும் அதே மாதிரி. ஆனால் அவங்க ஏற்கனவே ஒரு தெலுங்கு குழந்தைய வந்து அதுக்கு புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா தெலுங்கு படம் பண்ணுறதுனால ரெண்டும் பண்ணிட்டாங்க. ஆனால் சுப்பராமன் வந்து ஸ்ட்ராங்காக அந்த தெலுங்குக்கு மட்டும் அந்த குழந்தை இருக்கட்டும், தமிழுக்கு சச்சு தான் வேணும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் எனக்கு தேவதாஸ் படத்தில் அந்த அளவுக்கு எனக்கு பேர் கிடச்சதுக்கு நிச்சயமாக அவர் ஒரு காரணம். அவருக்கு என்னுடைய thanks. மருமகள் படம் வந்து பப்பிமாக்கு ஜூனியர், அதில் நான் என் டி ராமராவ் வந்து ஹீரோ. அதில் அந்த மருமகள் படத்தில் வந்து எனக்கு என்ன ஒரு பெரிய இப்போ நான் நிஜமாக ஞாபகப்படுத்தணும், விஸ்வநாதன் சாருக்கும் நல்லா தெரியும், எம்எஸ்விக்கு. அந்த சின்ன சின்ன வீடு கட்டின்னு ஒரு பாட்டு வரும், அதுதான் பெரியவங்களாயே அவங்க திருப்பியும் பாடுவாங்க. அந்த சின்ன சின்ன வீடு கட்டி வந்து எப்படின்னா சவுண்ட் பாசிட்டிவ் போட்டு எங்களுக்கு வந்து லிப் மூமெண்ட் சொல்லி கொடுக்கல. எம்எஸ் விஸ்வநாதன் என்னையும் சுதாகரையும் தினம் அந்த ஸ்டுடியோவில் வர சொல்லி உட்கார வச்சு ஆறு மணி பொட்டி வாசித்து சின்ன சின்ன வீடு கட்டி எங்கே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு பாட்டு கிளாஸ் நடத்துகிற மாதிரியே அவர் அந்த ஃபுல் பாட்டையும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி கூட நான் எம்எஸ்வியை பார்த்தேன்னா எனக்கு நீங்கள் பாட்டு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு தான் கேட்பேன். அவர் இன்னும் சொல்லுவார், இன்னும் நீ அதே சச்சுக்குட்டி மாதிரி தான் இருக்கே அப்படின்னு. இந்த சச்சுக்குட்டின்ற வார்த்தையை எனக்கு யார் சொல்லுவாங்க அப்படின்னா என்எஸ்கே தான் சொல்லுவார். என்எஸ்கே மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இஷ்டம். ஔவையார் படம், ஆ ஔவையார் படத்தை பற்றி சொல்லணுமே, என்னால் மறக்கவே முடியாது. ஔவையார் படம் எப்படின்னா கேபிஎஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் ஜூனியர் மாதிரி தானே. ஸோ அவங்களையும் நான் விட்டு வைக்கலை, கேபிஎஸ்க்கு ஜூனியராக ஆக்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த படம் வந்து ஜெமினி பிக்சர்ஸ் வேறு, பெரிய பிரம்மாண்டமான தயாரிக்கக்கூடியவங்க அவங்க. அந்த கம்பெனியில் வந்து எனக்கு ஆக்ட் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதில் முதல்ல வந்து எனக்கு அவ்வளோ ஈஸியாக சான்ஸ் கிடைக்கல. முதல்ல என்னை கூப்பிட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க வந்து, இந்த செய்யுள் ஒன்றால் சொல்ல முடியுமான்னு கொத்தமங்கலம் சுப்பு வந்து கேட்டார். அப்போ எங்கள் பாட்டி சொன்னாங்க, நீங்கள் எதை சொல்லி கொடுத்தாலும் அவளால் டெஃபினட்டாக சொல்ல முடியும், நீங்கள் அந்த செய்யுளை கொடுங்கன்னு. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம்னு. அதை வந்து கொடுத்த உடனே எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த உடனே உடனே போய் சொல்லி காமிச்சேன். சொல்லி காமிச்ச உடனே கொத்தமங்கலம் சுப்பு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுக்கப்புறம் யார் பார்த்தாங்க அப்படின்னா கேஜே மகாதேவன் இருந்தார். அவர் நிறைய படம் டைரக்ட் பண்ணியிருக்கார்.
அவர் வந்து என்னை பார்த்துட்டு இந்த குழந்தை நல்லா இருக்குது, சரி பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாசன் சாரும் என்னை கூப்பிட்டு பார்த்தாரு. ஸோ எல்லாருமே பார்த்து எல்லாம் ஓகே ஆகிற டைமில் ஒரு சின்ன தடை வந்தது. என்னன்னு கேட்டால், அந்த படத்தில் வந்து குளத்தில் போய் குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணணும். ஸோ அந்த குடத்தை வந்து நான் தூக்கிட்டு அந்த குளத்தில் போய் தண்ணி எடுக்க முடியுமா, இது ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்கே, அதனால் கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயம், இந்த குழந்தைய பெண்டிங்கில் வச்சுட்டு இதை விட கொஞ்சம் பெரிய குழந்தை கிடைக்கிறதா பார்க்கலான்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, என்ன பெண்டிங்கில் வச்சுட்டாங்க. எங்கள் பாட்டிக்கு என்ன பெரிய வருத்தம்னா, எங்கள் பாட்டி எங்கள் தாத்தாலாம் ரங்கூனில் இருந்தவங்க. அப்போ கேபிஎஸ் அம்மாலாம் வந்திருக்காங்க, நிறைய பாடகர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க கேபிஎஸ் படம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பாட்டு தானே முக்கியம். ஸோ எங்கள் பாட்டிக்கு என்னென்னா, ஜெமினி பெரிய கம்பெனி, கேபிஎஸ் ஆக்ட் பண்ணுறாங்க, ஔவையாருன்றது வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான சமாச்சாரம், அதில் போய் நம்ம குழந்தைக்கு கிடைக்கலையே அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டு ரொம்ப இதுவாக போயிட்டாங்க. சரி நாங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் என்ன சொன்னாலும் ஜெமினியில் அப்படிலாம் வந்து அவங்க இது பண்ண, அவங்களுக்கு எந்த ஆர்டிஸ்ட் கரெக்டாக இருக்கோ அப்படி இருந்தால் தான் போடுவாங்க, இல்லைன்னா எந்த காரணத்தை கொண்டும் அவங்க வந்து நிச்சயமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னுடைய நல்ல நேரம் பாருங்கள், அந்த ஔவையார் படத்தில் நான் தான் நடிக்கணும்னு எழுதி வச்சிருக்கலாம் தெரியுங்கிற மாதிரி இறங்கி டக்குன்னு அடுத்த படிக்கட்டில் காலை வச்சுட்டேன். அடுத்த படிக்கட்டே கிடையாது, உள்ள பள்ளம்தான். ஸோ விழுந்துட்டேன். விழுந்த உடனே குடம் உள்ளே போயிடுத்து, நான் பாதியில் தலை குப்புறமாக விழுந்ததுனால மூக்கில் எல்லாம் தண்ணி போயிடுத்து. பக்கத்தில் உடனே எடுத்துட்டாங்க. பின்னாடி இந்த குழந்தைங்க யாரும் என்கிட்ட வரல, அவங்கெல்லாம் அப்படி படிக்கட்டில் இருந்தவங்க அப்படியே ஓடி போயிட்டாங்க எல்லாரும். என்ன தூக்கிட்டு போய் எல்லாம் பண்ணி என் ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிட்டு, நாங்கள் தான் சொன்னோம்ல நீ ஏன் இப்படி பண்ண, சரி சரி பரவாயில்ல தெரியாமல் நடந்து போச்சு, ஒன்றும் தப்பு இல்லை, சரி வான்னு சொல்லி இந்த ட்ரெஸ் எல்லாம் காய வச்சு திருப்பி அயன் பண்ணி எனக்கு போட்டாங்க. எங்கள் பாட்டி நல்லா கொடுத்தாங்க, உன்னால் ஷூட்டிங்கே கெட்டு போச்சு, உன்னை யார் கீழே இறங்க சொன்னா, அவங்க தான் சொன்னாங்கல்ல நீ எப்படி இறங்கலாம் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. நான் நினச்சேன் நான் இன்னும் கொஞ்சம் காலை வச்சு இறங்கினா இன்னும் நல்லா இருக்குமே ஷார்ட்டுன்னு நானாக நினச்சேன். ஆமாம் நீ பெரிய இவோ உனக்கு எல்லாம் தெரியுமா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இல்லை இல்லை கொஞ்ச நாள் குழந்தை ஸ்கூலில் ஒன்று அந்த மாதிரி சினிமாவில் ஆக்ட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா ஸ்கூலில் சேர்த்துடலாம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸ்கூலில் சேர்க்கறது ஏழு வயசுக்கு அப்புறம் தான். இப்போ தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும், ரெண்டரை வயசு ஆனோடனே எப்படாப்பா இந்த குழந்தைய ஸ்கூலில் தள்ளலான்னு. அப்போ அப்படி கிடையாது, ஏழு வயசு வரைக்கும் அது வீட்டில் ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான். அப்படி இருக்கும்போது என்னை கொண்டு போய் வந்து மயிலாப்பூரில் சாந்தோமில் இருக்கிற ரோசரி மெட்ரிக்குன்னு நினைக்கிறேன், எங்கள் பாட்டி கொண்டு சரி ஸ்கூலில் சேர்த்துடலாம், லீவு நாளில் மட்டும் ஷூட்டிங் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ரோசரி மெட்ரிக்கில் போய் இப்போ புக்ஸ் எல்லாம் வாங்கி என்னை வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு அந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கிறத, ஏன்னா எல்கேஜி யூகேஜிலாம் அப்போ கிடையாது. அப்படி சேர்க்குற கட்டத்தில் எல்லாம் பேசிட்டு எங்கள் பாட்டி மதர் சுப்பீரியர்கிட்ட போய் எங்களுக்கு ஷூட்டிங் இருக்கும், அடிக்கடி நீங்கள் லீவு கொடுக்கணும் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க ஒன்றுமே பார்க்கல. எங்கள் பாட்டி மூஞ்சி என் மூஞ்சி ஒரு தடவை அப்படி முறைச்சி பார்த்துட்டு இந்த புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் கட்டின ஃபீஸ் எல்லாம் திருப்பி வாங்கி வெளியில் போங்கன்ட்டாங்க. சினிமாவில் ஆக்ட் பண்ணுறதுனா உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது லீவுங்கிற வார்த்தையை கேட்கக்கூடாது, எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு. எங்கள் பாட்டி பார்த்தாங்க. ஆனால் ஏற்கனவே கமிட்மெண்ட் இருக்குது, ஏன்னா சொர்க்கவாசலில் ரெண்டு வருஷம் எடுத்தாங்க, நான் கொஞ்சம் பெரியவளாகவே ஆகிட்டேன். அதில் அப்படி இருக்கும்பொழுது நான் எப்படி ஷூட்டிங்கை விடுவேன்? ஸோ எனக்கு வந்து ஒரு பெருசாக மிஸ் பண்ணது அப்போ தப்பாக தெரியல. என்ன நமக்கு ஸ்டுடியோவில் வந்து நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, நல்ல ட்ரெஸ்ஸு போடுறாங்க, இந்த ஸ்கூலுக்கு போகலன்னு ஒரு பெரிய சமாச்சாரமா, நம்ம ஸ்கூலுக்கு போனோமா அப்படின்னு ஒரு அலட்சியம். நான் எதை பற்றியுமே கவலைப்படலை. எங்கள் அக்கா மாடி லக்ஷ்மி தான் முதல்ல ஸ்டேஜில் வந்து பரதநாட்டியம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அரங்கேற்றம்லாம் ஆச்சு. அவங்க ஒரு தடவை கோகுலே ஹால்னு இன்றைக்கி அர்மேனியன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அது ரொம்ப பழமையான ஒரு பெரிய நல்ல தியேட்டர். அந்த தியேட்டரில் எங்கள் அக்கா வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது அப்போ வாழ்க்கைன்ற படத்தில் வந்து நந்தகோபாலனோடுன்னு ஒரு சாங்கு, அது வைஜெயந்தி மாலா வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி ரொம்ப நல்லா ஆடுவாங்க. அது அந்த டான்ஸ் வந்து பயங்கர பாப்புலர். அப்போது அந்த டான்ஸுக்கு வந்து எங்கள் அக்கா வந்து ஆடுறதுக்கு அந்த அந்த மார்வாடி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அந்த பாவாடை, அந்த மேலில் இருக்கிற இந்த இது டிப்பிக்கல் அந்த அம்மா எப்படி வாழ்க்கையில் போட்டாங்களோ அதே மாதிரி இவங்க போட்டுன்னு உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து சைடில் ஒரு ஃப்ராக் போட்டுன்னு உட்காந்து நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவேன். எல்லாத்தையும் பார்த்தா உடனே எனக்கு எல்லாமே புரியும். பார்த்துட்டே இருக்கும்போது டெய்லி இவங்க ரிஹர்சல் பண்ணுறதெல்லாம் வேறு நான் பார்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் வந்து எங்கள் வீட்லேயே தண்டாயுத பண்ணி பிள்ளை இருந்தார், டெய்லி எனக்கு வந்து கீழே போய் உட்காந்து அந்த கிளாஸ் எல்லாம் பார்ப்பேன். இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாம் ரெடி ஆனோடனே அடுத்த ப்ரோக்ராம் வந்து வாழ்க்கை படத்தில் வைஜெயந்தி மாலா டான்ஸ் ஆனாங்களே அந்த பாட்டு நந்தகோபாலனுக்கு இப்போது மாடிலட்சுமி அவர்கள் நடனம் ஆடுவார்கள் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட்டு. நான் உடனே உள்ளே போய் ஆமாம் அவங்க வந்தாச்சு, நீ கர்டன்லாம் எடு, லைட்டை போடுலாம் சொல்லிட்டேன் நான். சொல்லி அவங்க லைட் ஆஃப் பண்ணி கர்டன் எடுத்துட்டாங்க. கர்டன் எடுத்தால் நேராக நான் போய் ஃப்ராக்கை பிடிச்சிட்டு நந்தகோபால நோடு நோடு நான் ஆடிட்டு இருக்கேன். உடனே எங்கள் அந்த வாத்தியார் வந்து டக்குன்னு கர்டனை போடு, இது என்ன அதிக பிரசங்கித்தனமாக நீ வந்து ஆடின்னு இருக்க அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு. ஆனால் ஆடியன்ஸ் சைடில் வந்து கர்டனை தூக்குங்க, அந்த குழந்தை தான் ஆடணும் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு லைன் ஆடிட்டு தான் நான் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா தான் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணாங்க. ஸோ அன்னிலேருந்து எனக்கு வந்து ஸ்டேஜுன்ற ஃபியர் கிடையாது. மாயா பஜார்னு ஒரு படம், அதுலேயும் சாவித்திரி அம்மாவுக்கு ஜூனியர் தான் நான். ஸோ அந்த மாயா பஜார் வந்து எப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமானது, ரொம்ப அருமையான படம் அது. அது தெலுங்கு தமிழ் ரெண்டுமே நான் தான் பண்ணேன் நான் அந்த அந்த ரோலை பொறுத்த வரைக்கும். அதில் வந்து என் டி ராமராவ், சந்தியா அம்மா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க வந்து எனக்கு சித்தப்பா சித்தி முறை ஆகணும். அதில் சாவித்திரி அம்மாவுக்கும் எனக்கும் அந்த வாகினி ஸ்டுடியோவில் அந்த க அந்த படத்துக்கு அவங்களுக்கு என்ன நகையோ அதுலேயே சின்னது எனக்கு. அவங்க பெரிய ஜிமிக்கை போட்டால் எனக்கு சின்ன ஜிமிக்கை, அவங்க சுட்டி எல்லாமே அதே மாதிரி ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் வந்து அதே கலர். அவங்க சிகப்பில் வந்து சிகப்பு பாவாடை கட்டினா எனக்கு வந்து சின்ன பாவாடை அதே மாதிரி சிகப்பு, எல்லா ட்ரெஸ்ஸுமே. ஏன்னா சாவித்திரி அம்மா மாதிரியே இருக்கணும்னு சொல்லியே என்னை அப்படியே பண்ணாங்க. அந்த தலை வாரி பின்னுறது, அந்த பூ வச்சது எல்லாமே. எதிர்பாராத படத்தில் தான் நான் முதல் முதல்ல வந்து ஸ்ரீதரை பார்த்தேன். சிவாஜி அண்ணனையே நான் அப்போ தான் பார்த்தேன். சிவாஜி அண்ணன் வந்து படத்தில் அங்கே ஷூட்டிங்கில் இருக்கும்போது மெட்ராஸில் வந்து இப்போ நெப்டியூன் ஸ்டுடியோன்னு பேர், இப்போ அது பேர் சத்யா ஸ்டுடியோ.
அங்கே நான் வந்து மனோகராலாம் செகண்ட் ஹாஃப் இங்கே தான் எடுத்தாங்க. முதல்ல கொஞ்சம் சென்ட்ரல் ஸ்டுடியோவில் எடுத்தாங்க கோயம்புத்தூரில். ஸோ அதனால் நான் அண்ணனை பார்த்துருக்கேன். பட் இருந்தாலும் எதிர்பாராத படத்தில் அவரோட நடிக்கிற எனக்கு சான்ஸ் கிடச்சது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்பாராது தான். அதில் வந்து ஒரு பிளேன் கிராஷ் விழும். பிளேன் கிராஷ் வந்து ஒரு மலையில் வந்து இப்போ ஊட்டி மாதிரி இருக்கிற ஒரு மலை அடிவாரத்தில் வந்து அந்த பிளேன் உடஞ்சி விழுந்துடும். அதில் இவர் கீழே விழுந்துருவார். விழுந்தோடனே நாங்கள் மலை ஜாதியினுடைய குழந்தை நான் நான் தான் அவருக்கு பக்கத்துலேருந்து ஒரு ஆறுதலாக அவர் என்கிட்ட எல்லாம் பேசுவார். நான் வந்து அவர்கிட்ட பேசுவேன். இது எப்படின்னு கேட்டால் ஸ்ரீதர் சார் என்ன பண்ணார், சிவாஜி அண்ணன் வந்து அந்த கண் இல்லாமல் இருக்கிறதுக்காக மேக்கப்லாம் பண்ணி அவர் அழிச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அது வரைக்கும் எனக்கு ஒரு டைலாக் பேப்பர் ஃபுல்லாக ஃபுல்லாக நானே பேசுகிறது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக எனக்கு மனப்பாடம். எனக்கு இப்போ கூட வந்து என் கையில் பேப்பரோ புஸ்தகமோ கொடுத்து நீ இது டைலாக் படின்னா எனக்கு படிக்க வராது. யாராவது சொல்லி கேட்டு கேட்டு தான் என்னால் சொல்ல முடியும். ஸ்ரீதர் வந்து எனக்கு டைலாக் சொல்லுவார், நீ இதை சொல்லு இப்படி சொல்லு அப்படின்னு நான் திருப்பி உடனே சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்த டைலாக்கை வந்தோடனே சிவாஜி அண்ணன் வந்து வந்தார். வந்துட்டு அந்த கண்ணு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த குழந்தை என்ன பேச போகிறது அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே ஸ்ரீதர் சொன்னார், இதுதான் இந்த குழந்தைக்கு டைலாக்குன்னு, எங்கே சொல்லு பார்க்கலான்னு. ஃபுல்லாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அது எத்தனை ஷாட் அவங்க எடுக்க போகிறாங்களோ எனக்கு தெரியாது. ஃபுல்லாக இருந்து பேப்பரில் இருந்து அத்தனையும் நான் சொல்லிட்டேன். அவர் இப்படியே பார்த்துட்டு, இந்த குழந்தைக்கு அப்போ இவ்வளோ டைலாக்கு, ஸ்ரீதர் இது என்னது இது இவ்வளோ டைலாக் சொல்லி கொடுத்துரு, இதெல்லாம் வேண்டாம், குழந்தை பேசுகிற மாதிரி இருக்கணும், சின்ன சின்ன வார்த்தைகள் தான் அந்த மாதிரி இருக்கணும், குழந்தைங்க போய் இவ்வளோ பெரிய டைலாக் என்ன தான் டைலாக் தெரிஞ்சால் கூட அப்படின்னு சொல்லி அவர் தான் எனக்கு சிவாஜி அண்ணன் தான் அந்த டைலாக்கை சுருக்கி அழகாக சொல்லி கொடுத்தது அவர். ஸோ அன்றைக்கி அவர் வந்து சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் பெரியவளாகி நிறைய டைலாக்குக்கு கூட நேராக போய் நின்று பேசுவேன், இப்படி பேசாதீ நீ இப்படி பேசுறீ அப்படின்னு சொல்லுவார்.